ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா நான்வெஜ் டேஸ்ட்டில் நல்லா சூப்பரான சுவையான சோயா மிளகு மசாலா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மிளகு மசாலா செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு சோயா போட்டு கூடவே 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே மிளகு மசாலாவுக்கு தேவையான மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். 1.5 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை 2, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சோயா வேகும்போது இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து கொதிக்க வச்சு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். வேக வச்சு தண்ணியெல்லாம் வடித்து தண்ணி போக நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அது 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த வெங்காயத்து கூடவே நல்லா 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய சைஸ் சோயா எடுத்திருக்கேங்க. நீங்கள் சின்ன சோயாவில் கூட பண்ணலாம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது கூடவே ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்து வதங்கி வரட்டும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சோயா வேக வைக்கும் போதே அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சோயாவை போட்டுக்கலாம். சோயாவை போடும்போது தண்ணி எல்லாம் நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலா அதில் நல்லா இறங்கும். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இது நல்லா வந்து கொதித்து இதோடு சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பொடி, மிளகு மசாலாவுக்கு தேவையான அந்த மசாலா பொடியை சேர்த்து இறக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மட்டன் சிக்கன் சாப்பிட்ட அந்த டேஸ்ட் அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிக்கும் போது மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இப்படியே வந்து நல்லா வேகட்டும். இந்த மசாலா எல்லாம் சோயாவில் நல்லா இறங்கிட்டும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
மீடியம் ஃப்ளேம்லேயே இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரட்டுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் லேசாக ட்ரை ஆகி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான நல்லா டேஸ்டியான சோயா மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதாரணமாக ஒயிட் ரைஸ் கூட சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூடலாம் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரம் மட்டும் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் தூக்கலாகவே இருக்கும். நல்லா மிளகுடைய டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி சோயா மிளகு வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.